Saturday mini vlog. Charlie என் கூட மார்னிங்கே சாமி கும்பிட வந்துட்டான். இன்றைக்கி ஒரு குட்டி purchase பண்ணுற ஒர்க் இருந்துச்சு. அதனால வெளியில் போகலான்னு பிளான் பண்ணி ஃபுட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன் மார்னிங்கே. நான் கொஞ்சம் இது ஃபில்லிங்காக இருக்கும், ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். நல்லா சாப்பிட்டானுங்க. எனக்கு இந்த ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். அது அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட். நமக்கு கூட ட்ரெஸ் எடுத்துடலாம் போல், பட் கிட்ஸுக்கு வந்து ஓவர் ரேட்டாகவே இருந்துச்சு போத்தீஸில். பட் ஒரே ஒரு ட்ரெஸ் வந்து நான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். எனக்கு சாரீ எடுக்கிற ஐடியாவே இல்லை. பட் அந்த சாரீ பார்த்ததுலேருந்து எனக்கு கண்டிப்பாக அந்த சாரீ எடுத்தாகணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். கலர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு லைட் கலர்ஸை விட அந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். பார்த்தா உடனே எடுத்துருவேன் யூனிக்காக இருந்துச்சுன்னா. ரிட்டன் வரப்போ ஆன்ட்டி வீட்டுக்கு போனோம். மார்னிங் சொன்னதுலேருந்து செல்வபுரம் பக்கம் தான் நீங்கள் வந்துட்டு போகணுன்ட்டாங்க. வந்து சாப்பிட்டே ஆகணுன்னு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு லஞ்ச் முடிச்சுட்டு அவங்க ஆல்பம்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. நான் இவங்க வச்ச சாம்பார் சாப்பிட்டு டூ இயர்ஸ் மேலே இருக்கும். அதனால எனக்கு சாம்பார் மட்டும் வைங்க, நான்வெஜ்லாம் அது பண்ணாதீங்க அப்படின்னு. இதான் நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு. சார்லிக்கு அது வேணுமா எப்படி கத்துறான் பாருங்கள்.